வணக்கம் ரம்யா. மஹிந்த ராஜபக்சவுக்கு 400 வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இதை யார் சொன்னான்னு சொல்லி சொன்னா, அவருடைய முன்னாள் ராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகா தான் அந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். மஹிந்த ராஜபக்ச காலத்தில் நடைபெற்ற ஊழல்கள், அதிகார துஷ்பிரயோகங்களுக்கு தண்டனை வழங்க போனால் கிட்டத்தட்ட 400 வருடங்களுக்கு மஹிந்த ராஜபக்சவை சிறையில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி பொன்சேகா சொல்லியிருக்கிறார். பொன்சேகா தான் வந்து ஏற்கனவே பொன்சேகா கூட வந்து மஹிந்த ராஜபக்ச சிறையில் அடைச்சிருந்தார். அதுக்கு பிறகு அவருடைய அரசியல் பிரவேசம் எல்லாமே வந்திருந்து தோல்வியில முடிஞ்சு இப்ப சிங்கள மக்களாலேயே வந்து ஓரளவுக்கு வெறுத்து ஒதுக்கப்பட்ட ஒரு நபராகத்தான் வந்து இன்றைக்கு சரத் பொன்சேகா இருக்கிற நிலையில அவருக்கு இந்த பழைய கால போர் நினைவுகள் சில விடயங்கள் வந்து தேவைப்படுகிறது அரசியல் செய்யறதுக்கு. சிங்கள மக்களை வந்து அதை வந்து என்ன சொன்ன இந்த கருத்துக்கள் வந்து பெரிய அளவில் எடுக்க என்னோட சொல்லிக் கொள்ளலாம். அதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டா, இவர் வந்து அடிக்கடி வந்து மாத்தி மாத்தி கதைக்கிறது, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி கதைக்கிறது தான் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சிங்கள மக்கள் சார்பிலே வந்து பலர் வந்து சமூக வலைத்தளங்களை கருத்து தெரிவித்து வந்து வருகிறார்கள். இந்த நிலையில அவர் இன்னொரு விடயத்தையும் வந்து சொல்லியிருந்தார். போரின் இறுதி பகுதியில், அதாவது ஜனவரி மாசம் 29ஆம் தேதிக்கும் பிப்ரவரி 1ஆம் தேதிக்கும் மஹிந்த ராஜபக்ச வந்து ஒரு போர் நிறுத்தத்தை வந்து அறிவித்திருந்தார்னு சொல்லியும், அந்த போர் நிறுத்தத்தை அறிவிச்சபடினால படையினருக்கு வந்து மிகப்பெரிய இழப்பை வந்து புலிகள் அந்த காலத்தை பயன்படுத்தி ஏற்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லியும் இப்ப வந்து சொல்லியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட அந்த 3-4 நாட்கள்ல மட்டும் புலிகளுடைய தாக்குதலால 500க்கும் மேற்பட்ட இலங்கை படையினர் வந்து பலியாகி இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி பொன்சேகா சொல்லியிருக்கிறார். நாட்டுக்காக போராடிய படையினரை வந்து மஹிந்த ராஜபக்சவுடைய இந்த அறிவிப்பாளர் வந்து இழந்திருக்கிறார்கள், அப்படி தான் இழந்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். உண்மையில இவருக்கு படையினர்ல பாசம் இருக்குதா கேட்டால் இல்லை என்று தான் சொல்லணும். அதை படையினர்கிட்ட கேட்டாலே சொல்லிக் கொள்வார்கள். ஆனாலும் என்ன, போற முடிவு கொண்டான்னு சொல்ற ஒரு பாசமும் ஒரு மரியாதையும் அவரோட இருந்தா கூட இவர்களுடைய இந்த அரசியல் தரமான கதையிலும் இணைச்ச நேரத்துக்கு ஒரு கதை சொல்ற கதையும் வந்து ஒரு நாளுமே எந்த ஒரு மக்கள்கிட்டையும் வந்து எடுபட போறது இல்லை. இவர்கள் வந்து ஒரு வித்தியாசம், அதாவது இனவாதத்தை வந்து நேரடியாக கக்காமல் அதை மகிந்த இழுத்து வச்சுக்கொண்டு தங்களுக்கு நடக்கிற ஒரு போட்டியை குறிப்பிட்டு அதுக்கிடையில வச்சு கூட அதைத்தான் வந்து கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்க நேரடியாக பார்த்தா ஒரு மஹிந்த ராஜபக்ச எதிராக சொல்ற கதையா இருந்தா கூட அதுக்குள்ளேயும் அந்த இனவாதம் தான் வந்து முன்னிலை வகிக்கிறதே சொல்லிக்கொள்ளலாம். அப்ப இதுதான் அந்த போட்டி. இந்த அரகலிய அந்த பிரச்சனையில கூட பொன்சேகா வந்து சிங்கள மக்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார்கள். பொன்சேகா வந்து வர்றான்னு சொல்லிட்டு அந்த முக்கியமான அந்த கடைசி ஆர்ப்பாட்டத்துல தான் முன்னிலைக்கு வருவான், தந்த தலைமையில போவான் அப்படின்ற மாதிரி நான் அறிவிப்பு போட்டு கடைசி நேரத்துல வராம கால வாரிட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. அதாவது வீட்டுல தான் தங்கியிருந்ததாகவும் சொல்லப்பட்டிருந்தது. அன்றில இருந்து வந்து இன்னும் சரிவு வந்து அதிகரிச்சிருந்தது. காரணம், ஒரு பயந்தாங்கொல்லி அப்படின்ற மாதிரியே வந்து அந்த சொல்லாடல கூட பலர் சிங்கள மக்கள் வந்து இதற்கு எதிராக பயன்படுத்தியிருந்தார்கள். இந்த மாதிரி தான் ஏமாற்றினார். அதாவது ஒரு ஆர்ப்பாட்டம், பொதுமக்களே பயன் இல்லாம கலந்து கொண்ட ஒரு ஆர்ப்பாட்டத்துல வர்றான்னு சொல்லிட்டு வராம விட்டேன்னு சொல்லி இவ சொல்ற மாதிரி ஒரு பயந்தாங்கொல்லியா இருக்கலாம், இல்லைன்னு சொன்னா அந்த அரசியல் காரணங்கள் அதுக்கு பின்னால பல சக்திகள் வந்து அதை இருந்திருக்கலாம், போக விடாம தடுத்திருக்கலாம். ஆனாலும் என்ன, பொன்சேகா வந்து இன்றைக்கு இந்த மாதிரி நாக்கு புரள்றது வந்து பிரியோசனம் இல்லை. அவர் சொல்றார், ரணில் விக்ரமசிங்க தன்னை அரசியலுக்காக தான் கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி, அப்படி கொண்டு வந்தவருக்கு இன்றைக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்றது எனக்கு வருத்தம் அளிச்சாலும் இப்ப இருக்கிற அரசுக்கு இந்த முன்னுதாரணத்தை வந்து தான் பாராட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். அதாவது ரணிலா இருந்தா கூட, முன்னாள் ஜனாதிபதி ரணிலா இருந்தா கூட அவர்களோட விசாரணை அமைச்சு அவையில வந்து பிடிச்சி ரிமாண்ட் பண்ணின அப்படின்றது வந்து ஒரு முன்னுதாரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். இவர் எந்த பக்கம் பாய்வார் அப்படின்றது, எப்ப எந்த பக்கம் பாய்வார்ன்றது தெரியாண்டே சொல்லிக்கொள்ளணும். இவரை வச்சு கொண்டு போற நடத்தி முடிச்சிருக்கலாம்ன்றது எல்லாம் பெரிய விஷயம். ஆனா ஒரு விஷயம் இல்லை, சில பேர் வந்து சில விடயங்கள்ல நல்லா இருப்பாங்க. உதாரணத்துக்கு என்ன போர் சம்பந்தப்பட்ட விடயங்கள்ல நல்லா இருந்திருக்கலாம், திறமையானவர்களா செயற்பட்டிருக்கலாம். ஆனால் அதே ஆட்கள் இன்னொரு சம்பந்தமே இல்லாத ஒரு அரசியல் சமூகத்துக்குள்ள வரைக்க அவைகளை வந்து சரியான முறையில செயல்படாமல் போறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. இவருக்கும் அதுதான் நடந்திருக்குன்னு சொல்லணும். இவர் ஏற்கனவே வந்து போர்ல ஈடுபட்டு இலங்கையுடைய இராணுவ தளபதியா இருந்த பிறகு அவர் அப்படியே அந்த வேலையை தான் பார்த்திருக்கணும், இல்லை ஓய்வு பெற்று போயிருக்கணும். அதனால என்ன, சில சக்திகளுடைய கதைகளுக்கோ அல்லது சொந்த இதுலயோ சரி, இவர் அரசியலுக்குள்ள இறங்குறது பிளான் பண்ணிக்கதான் மஹிந்த ராஜபக்ச வந்து உண்மையில பிடிச்சு போட்ட, உள்ளுக்கு பிடிச்சு போட்டேன்னு சொல்லி தனக்கு அச்சுறுத்தலா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் இவர் வந்து கைது செய்யப்பட்டே இருந்தார். அப்ப இது அவைகளுக்குள்ள நடந்த ஒரு அரசியல் போட்டி. ஆனால் வெளி சக்திகளும் வந்து இதை பயன்படுத்துறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமா இவர் சரத் பொன்சேகா வந்து வழி சக்திகளுக்கு பலியாக இருக்கலாம் அந்த நேரத்தில் அப்படின்னு தான் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஆதாரபூர்வமாக இவர் இன்றைக்கு சொன்ன கதையை வந்து பகுத்தார். தன்னை அரசியலுக்கு முதல்ல கொண்டு வந்து ரணில்னு சொல்லிக்கே அங்க டவுட் வந்துடும். அது எந்த மாதிரியான விடயங்கள் அங்க நடைபெற்றிருக்கலாம் அப்படின்றது வந்து உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே விளங்கிடும். அப்ப இதுதான் தகவல். இவ பழைய விஷயங்கள், அதாவது பழையன்னு சொல்றாங்க, இவ பழைய விஷயம்னு சொன்ன விடயங்களை திருப்பி திருப்பி வந்து தங்களுடைய தேவைக்காண்டி தங்களுடைய தனிநபர்களுடைய அரசியல் ஆதாயங்களுக்காக பயன்படுத்துறது வந்து ஒரு நாளுமே வந்து இயற்கை லாபத்தை தரப்போறது இல்லை. அதே போல இவைக்கு ஒரு சரியான வெற்றியை வந்து கொடுக்க போறது இல்லை. இவ தொடர்ச்சியா வந்து இந்த மாதிரி தங்களுக்குள்ளேயே கழிச்சு முட்டி மோதி அவை இவை என்று சொல்லிக் கொண்டிருக்கதான் சரி. ஆனால் இதுல ஒரு விடயம் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், தங்களுக்குள்ள ஒரு போட்டியா இருந்து பொய் சொல்லிக் கொண்டிருந்தா கூட சில உண்மைகள் வந்து வெளியில வரும். அந்த வகையில அவர் வந்து 3 நாட்கள்ல விடுதலை புலிகள் வந்து அது இறுதி கட்டத்துல கூட 500 படையினரை வந்து கொன்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னது வந்து அதை ஏற்கக்கூடிய ஒரு விஷயம். அதுல இருந்து என்ன தெரியும் சொன்னா, அவர்கள் புலிகளுடைய பலம் வந்து அதை வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஒத்துக்கொண்டிருக்கிறார். கடைசி நேரங்கள்லையும் இவ்வளவு மிகப்பெரிய தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது, படையினருக்கு மிகப்பெரிய அளவுல இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றத வந்து இவர் சொல்லியிருக்கிறார். இவர் ஏற்கனவே இது சம்பந்தமாக வேறு சில தகவல்களும் சொல்லித்தான் இருந்திருக்கிறார். பார்க்கலாம், இனி வர்ற காலங்களை தங்களுக்குள்ளேயே சண்டையை மூட்டி மூட்டி இன்னும் என்னெல்லாம் வந்து சொல்ல போயிடும்ன்றதை பார்ப்போம். எங்களுக்கு என்ன, பார்த்து ரசிக்க வேண்டியதுதான். நன்றி.